வணக்க மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நடிகை thirisha இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்க வந்து சினிமா துறையில் வந்து 20 ஆண்டுகள் வந்துட்டு நிறைவு செஞ்சுருக்காங்க. அதாவது 20 ஆண்டுகளுக்கு மேல் 21 ஆண்டுகள் போல் வந்து நிறைவு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற வீடியோ தான் இப்போ வந்து பரவிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ இவங்க நடித்த படங்கள்லாம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களோட முழு பேர் என்ன அப்படிங்கிறத, இவங்களோட பிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இவங்களோட முழு பேர் பார்த்திங்கன்னா thirisha கிருஷ்ணன் தான். இவங்க எப்போ பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 4ஆம் தேதி 1983 வந்து இவங்க வந்து பிறந்திருக்காங்க. இவங்க வந்து சென்னை தான். ஸோ இவங்களோட ஃபேமஸான படம் எது அப்படின்னு சொன்னிங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லாருமே சாமி படம், gilli படம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த படங்களில் வந்து நல்லாவே thirisha வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க நடிக்க தொடங்குறதுக்கு முன்னாடி இவங்க வந்து சென்னை அழகியாக 1999ஆம் ஆண்டு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் இருக்குது. இவங்களோட இயற்பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அனுராதிகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட இன்னொரு பேர் என்ன thirisha கிருஷ்ணன் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். 1999லேருந்து இப்போ வரையுமே இவங்க வந்து நடிச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த படங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சாமி சொல்லலாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா gilli, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லேசா லேசா, unakum yanakum, kiridam, குருவி, மங்காத்தா, இந்த மாதிரி படங்கள் வந்து ஃபேமஸான படங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் டக்குன்னு thirisha என்ன படம் நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி படங்களை வந்து நீங்கள் சொல்லிடலாம். அந்தளவுக்கு வந்து இந்த மாதிரி படங்களை வந்து அவங்க ரொம்ப ஃபேமஸாகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து இப்போ வந்து 21 ஆண்டுகள் வந்து நிறைவடைஞ்சிருச்சு. இவங்க இந்த சினிமா துறைக்கு வந்து 21 ஆண்டுகள் வந்து நிறைவடைஞ்சிருச்சு அப்படிங்கிற வீடியோ தான் தீயாக பரவிக்கிட்டு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இவங்க என்ன விருது வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கலைமாமணி விருது வந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய நடிகர்கள் தான் வந்துட்டு ஒரு 70 வயசு ஆனாலுமே வந்துட்டு நிறைய பேர் வந்து படங்கள்லாம் நடிச்சிட்ருப்பாங்க. ஸோ எடுத்துக்காட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேரை சொல்லலாம். அதாவது கதாநாயகர்களாக நிறைய பேர் நடிச்சிட்ருக்க இந்த நிலையில் பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ஹீரோயின்கள் வந்து ரொம்ப வயசாகிடுச்சுன்னா அவங்கள வந்து படம் நடிக்க மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு கண்டிப்பாக thirishaவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 40 வயது ஆனாலுமே வந்து கதாநாயகியாக வந்து கண்டிப்பாக நடிச்சிட்ருக்காங்க. அது ரொம்ப சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ எதுக்காக இன்றைக்கி வந்து இவங்களை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இவங்க வந்து thirisha இருக்காங்க இல்லையா, இவங்க கதாநாயகியாக நடித்து முதன் முதல்ல வெளிவந்த படம் என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து mounam pesiyathe படம் தான். ஸோ இந்த படம் வந்து 21 ஆண்டுகள் வந்து நிறைவடைகிறது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வீடியோ தான் பரவிட்டுருக்கு. ஏன்னா இந்த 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 ஃபஸ்ட்டு படத்தில் தான் இவங்க நடிச்சிருக்கிறாங்க mounam pesiyathe. ஸோ இது வந்து 21 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு அப்படிங்கிறதால தான் இவங்க சினிமா துறைக்கு வந்து 21 ஆண்டுகள் நிறைவடைகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க சினிமா துறைக்கு வரதுக்கு முன்னாடி மாடலிங்கும் சரி, டிவி தொகுப்பாளர் சரி, இதெல்லாம் வந்துட்டு இவங்க இருந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் லேசா லேசா படத்தில் தான் கதாநாயகியாக நடிக்க முதன் முதல்ல அவருக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த mounam pesiyathe படம் தான் இவங்களுக்கு ஒரு பெரிய ஹிட் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
லேசா லேசா படத்தில் தான் வந்து இவங்களுக்கு வந்து நடிக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. ஆனால் அந்த படம் வந்து கொஞ்சம் வர்றதுக்கு வந்து டிலே ஆனதுக்கப்புறமா ஸோ இந்த மௌனம் பேசுதே படம் தான் முதல் முதல்ல இவங்களுக்கு வந்து வெளிவந்துச்சு. ஸோ இது வந்துட்டு அமீர் வந்து இயக்கியிருந்தார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி படம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஒரு மாபெரும் வெற்றியாக வந்து thirisha வந்து முன்னணியாகவே வந்து குறுகிய காலத்தில் வந்து ரொம்பவே உயர்த்திச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க தெலுங்குலேயும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயும் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த 21 வருடங்களுக்கு மேலாக கதாநாயகியை மட்டுமே நடித்து வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம். ஸோ கொஞ்ச காலம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நடிக்காமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 96 படம், அதுக்கப்புறம் poniyin Selvan, இந்த படங்கள் அவங்களுக்கு அடுத்தடுத்து உடனே ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வெற்றி படமாகவும் வந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னுமே அவங்க ஃபேமஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக அவங்க என்ன படம் நடிச்சிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தில் கூட இவங்க நடித்து வந்துட்டுருக்காங்க அப்படின்னு தான் கொஞ்சம் கொஞ்சம் நியூஸ் போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா தெலுங்குலேயும் ரொம்ப நாள் இடைவெளிக்கு அப்புறமா இவங்க நடிக்கிறதாகவும் சொல்லிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் நியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இருக்கிற முன்னணி கதாநாயகி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனியர் நடிகையாக வெற்றிகரமாக வலம் வராங்கன்னா அவங்க கண்டிப்பாக அது thirishaவாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.